ஆதவ் அர்ஜுன் அவரை பத்தி தான் இன்னைக்கு மீடியா முழுக்க, அதாவது நம்மளுடைய சோசியல் மீடியா முழுக்க ஒரு பரவலான பேச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அதை பெருசா கவர் பண்ணல அப்படின்னாலும் முக்கிய தலைவரான திமுகவின் எம்பி ஆ ராசா அவர்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. திமுக சைட்ல இருந்து ஒரு எதிர்வினை வந்திருக்கு அப்படின்னும் போது இது முக்கியமா பேசப்படக்கூடிய பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வழக்கம் போல திமுகவுக்கு முட்டு கொடுக்குற விதமா இதை வந்து வேற திசை திருப்பி வேற மாதிரி பேசி விசிகவினுடைய நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், தலைவர்களே வந்து ஆதவ அர்ஜுனை கடிச்சு கொ கொதற மாதிரி ஒரு நிலைமையை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்படி என்னதான் பேசினார் ஆதவ் அர்ஜுன்? அது மட்டும் இல்லாம இதுக்கு ஆ ராசா அவர்கள் ஏன் பதிலடி கொடுக்குறாரு அப்படின்றதையும் நாம் பார்க்க போறோம். ஒரு நாலு முக்கியமான விஷயத்த வந்து டச் பண்ணிட்டாரு. வழக்கமா திமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, அது பாஜக கூட்டணியா இருந்தாலும் சரி, கூட்டணியில இருக்கும்போது அவங்களுடைய முக்கியமான எந்த தலைமையில அவங்க கூட்டணி கூட்டணியில வந்து யாரு தலைமை வகிக்கிறாங்களோ அவங்கள பத்தி இந்த கிளை கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பிரதானமா விமர்சிக்கவே மாட்டாங்க. அந்த கூட்டணி உடையும் பட்சத்துல தான் உள்ள என்ன நடந்தது தெரியுமா, அப்படி நடந்தது, இப்படி நடந்ததுன்னு சொல்லி வெளியே வந்துட்டு பேசுவாங்க. அண்ட் then அது என்னதான் பேசினாலும் திரும்ப அடுத்த தேர்தல்லையோ இல்ல அடுத்த முறை கூட்டணி சேரும் போதோ அது எல்லாத்தையும் மறந்துட்டு இது வந்து கூட்டணி தர்மம், நாங்க அதை பின்பற்றுறோம், அரசியல் மாண்பு, இப்படிலாம் வந்து பேசி ராஜதந்திரம் இதெல்லாம் பேசி இவங்க வந்து ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. இது வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம். ஆதவ் அர்ஜுன் பேசின விஷயம் ஏன் இன்னைக்கு வந்து பூதாகரமா ஆயிருக்கு அப்படின்னா, இது மாதிரி வெளிப்படையா ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக மாதிரியான ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த முக்கிய கட்சியை, அந்த முக்கிய கட்சியில இருக்கக்கூடிய வாரிசு அடுத்து அவர் தான் அந்த கட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வரப்போறாரு அப்படின்னு தெரிஞ்சும் அவரை விமர்சிக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் பேசினதுதான் இன்னைக்கு வந்து பூதாகரமா இருக்கு. அதுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு எதிர்வினை திமுக சைட்ல இருந்து வர்றதை விட எதிர்வினை விசிகா சைட்ல இருந்தே வர்றதுதான் வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். நம்ம முன்பே பேசியிருந்தோம் அந்த மது ஒழிப்பு மாநாடு, அதற்கு முன்னாடி நடந்த இந்த தேர்தல் வியூகம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற பொது தேர்தலில் விசிகா ஒரு பொது தொகுதி கேட்டது, இது எல்லாமே இந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்ற ஒரு நபரால தான் அப்படின்னு சொல்லி இவருடைய பின்புலம் என்னதான் நம்ம வந்து பேசு பொருளா இருந்தாலும் இவர் கட்சிக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அரசியல்ல இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அப்படின்றது எல்லாருக்குமே வரும். அரசியல்ல எப்படி பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வேலை செஞ்ச டீம் எல்லாம் வச்சு இவர் வந்து ஒரு கம்பெனி ரன் பண்றாரு. தென் இவர் ஒரு மல்டி பிசினஸ் மேன் சொல்றாங்க. மூவாயிரம் கோடி ரூபாய் என்னுடைய தொழிலை விட்டுட்டு தான் நான் அரசியல்ல இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அந்த தந்தி டிவி பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடிய இவர் வந்து இவர் பின்புலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசியல் ஆஹ் வியூக வகுப்பாளரா வந்து கடந்த தேர்தலில் விசிகாவுக்கு வேலை செஞ்சிருக்காரு. யாரை வச்சு அப்படின்னா பி கே நம்ம பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவருடைய டீம் இங்க வந்து தேர்தல் சமயத்துல வேலை செஞ்சு அவங்க கூட வேலை செஞ்ச டீம் எல்லாம் சிதறி போயிருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு இங்க வேலை செஞ்சதா சொல்றாரு. அண்ட் then ரொம்ப நாள் கழிச்சு விசிகாவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறவரு தேர்தல் புள்ளி விவரங்களை, அதாவது மாநில தேர்தல் மட்டும் இல்லாம தேசிய அளவுல இருக்கக்கூடிய தேர்தல் புள்ளி விவரங்களை கொஞ்சம் தெளிவா பேசினார் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பேசுவாங்க, கொள்கை சார்ந்து சார்ந்து பேசுவாங்க, அம்பேத்கரிய தத்துவங்கள் சார்ந்து பேசுவாங்க, சித்தாந்தங்கள் சா சார்ந்து பேசுவாங்க, இதை சார்ந்து பேசுவாங்களே தவிர ஆனா இந்த தேர்தல் கணக்கு அப்படின்ற விஷயத்துல வரும்போது இவங்க எந்த நிலைப்பாட்டுல இந்த தேர்தல் கூட்டணிக்குள்ள போறாங்கன்றத உண்மையை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா அதை உண்மையை போட்டு உடைக்கிற அளவுக்கு மொத்தத்தையும் ரொம்ப யதார்த்தமா பேசியிருக்காரு. உதயநிதி பேசுவார் இல்லையா, யதார்த்தமா மைக்கு முன்னாடி வந்துட்டு சிரிச்சா மாதிரியே நிறைய விஷயங்களை வந்து வாய் விட்டு உளறிடுவாரு. அவர் வாய் தான் அவருக்கு வந்து வேட்டுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த மாதிரி வந்து இவரு குடு துடுக்கத்தனமா எதுவும் பேசாம நிறைய புள்ளி விவரங்களை சொல்றாரு. அந்த மாதிரி தேர்தல் வியூகங்கள் அமைக்கிறதுல இருந்து வாக்கு வங்கி எந்த அளவுக்கு வட தமிழகத்துல விசிகாவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த அதனுடைய தேவை திமுகவுக்கு எந்த அளவுக்கு அப்படின்ற வரைக்கும் வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளோட கூட்டணி இல்லை அப்படின்னா திமுகவால கண்டிப்பா வெற்றி பெற முடியாது அப்படின்றத ஓப்பனா உடைச்சது திமுகவினரை உண்மையில முகம் சுழிக்க வச்சிருக்கு, ஒரு சலசலப்பை ஏற்று ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாலு வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆகுறாங்க, முதல்வர் ஆகணும்னு கனவு கண்டுறாங்க. சினிமால இருந்துட்டு நேரா வந்துட்டு முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறவங்க இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் விஜய் அவர்களை சொன்னாலும் இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்களை நேரடியா வந்து ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்துற மாதிரி தான் அந்த ஒரு பேச்சு அப்படின்னு இருந்தது. உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆகலாம் அப்படின்னும் போது நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையில ஆஹ் ஒரு ஆஹ் கன்சிராம் மாதிரி நாங்க பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக தான் நாங்க திருமா அவர்களை பார்க்கிறோம். அவர் ஏன் முதல்வராவோ ஏன் துணை முதல்வராவோ ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. முக்கியமா இந்த ஆளூர் ஷானவாசு, அப்புறம் வந்து இந்த வன்னியரசு, ரவி இவங்கெல்லாம் வந்து பேசுற விஷயங்கள் வந்து எனக்கு புரியல. அவர் தெளிவா என்ன சொல்றாருன்னா, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அமைச்சராகணும், விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் துணை முதல்வர் ஆகணும், முதல்வர் ஆகணும் அப்படின்ற என்னோட தலைவருடைய கனவை தான் வந்து நாங்க வந்து பிரதிபலிக்கணும், அதனாலதான் நாங்க வேலை செய்யறோம். திமுக ஒரு விஷயம் நாங்க பேசுறதுனால கோச்சிக்குது அப்படின்றதுக்காக நாங்க ஏன் செய்யாம இருக்கணும், ஏன் பேசாம இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நறுக்குன்னு வச்சாரு. நாங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம், நாங்க ஒரு செயல்பாடு செய்யறோம் அப்படின் போது திமுக இதை செஞ்சா கோச்சுக்கும் அப்படின்னு ஆஹ் நாங்க ஏன் வருத்தப்படணும், நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி வளர்க்கணும் தான் நான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமான அந்த ஒரு கேள்வி அப்படின்றது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மெச்சூர்டான ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி அவர் பேசின விஷயம் எனக்கு ரொம்ப ஈர்ப்பா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்வினை விசிகா சைட்ல இருந்து மட்டும் இல்லாம திமுக சைட்ல இருந்து வந்தது. முக்கிய நபரான ஆ ராசா. திமுக ஒரு எப்பவுமே ஒரு பேட்டர்ன் வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, எதிர்த்தரப்பு யாருக்கு யாரெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி. இப்ப சீமான் அவர்கள்லாம் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, ஒரு விஷயம் பேசுறாரு அப்படின்னா அவருக்கு பதில் கொடுக்கறதுக்கு ஆர் எஸ் பாரதி மாதிரி மூன்றாம் கட்ட தலைவர்கள், இன்னைக்கு அவர் ரெண்டாம் கட்டத்துல இருக்கலாம், அவரை வந்து எந்த மாதிரியான தலைவர்களுக்கு யாரெல்லாம் பதில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பட்டியல் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சீமான் அவர்களுக்கு ஆர் எஸ் பாரதி பதில் கொடுப்ப பதில் கொடுப்பாரு, வேற யாரும் அவங்கள பத்தி பெருசா பேச மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களோ இல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களோ ஏதாவது பேசினாங்க அப்படின்னா அவருக்கு துரைமுருகனோ இல்லைன்னா வந்து விஜயபாஸ்கரோ வந்து பதில் கொடுப்பாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் பக்கம் இருந்தோ இந்த மாதிரி யாருன்னா பேசினாங்க அப்படின்னா அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர் ராசாண்ணா தான் வந்து குரல் கொடுப்பாரு. அதே மாதிரி இஸ்லாமியர் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நாசரை பேச வைப்பாங்க, மஸ்தான் பேச வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? இது ஏன் வருதுன்னா அந்த சமுதாய ஆஹ் சமத்துவம், இவங்க பேசுற சமுதாய சமத்துவம், அப்புறம் வந்து எல்லாருக்கும் சம உரிமைன்றதெல்லாம் இதுலதான். எதிர்த்து ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறாங்களா அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களே வச்சு காலி பண்ணிடணும், அவங்கள வந்து அடுத்த வார்த்தை பேச விடக்கூடாதுன்ற அளவுல திமுக தெளிவா இருக்கும். அந்த விதத்துல தான் ஆ ராசா அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு கூட்டணியில இருந்து கொண்டே கூட்டணி கூட்டணி தலைமை வந்து விமர்சிக்கிறது அப்படின்றது கண்டனத்துக்குரியது, கண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னதுல ஏதாவது ஒரு விஷயம் அவதூறு இல்லைன்னா தப்பு, இதை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு ஆ ராசா அவர்கள் சொல்ல முடியுமா? இன்னைக்கு திமுகவுல இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு அந்த ஒரு எம்பி பதவி, இல்லைன்னா அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பேசிட்டாங்க. இதே வன்னி அரசு அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த ஆதவ அர்ஜுனுக்கு சாயம் பூசக்கூடிய யாரு வந்து திமுகவை பத்தி விமர்சனம் பண்ணாலும் திமுகவுக்கு முன்னாடி முட்டு கொடுக்கறதுக்கு வர இந்த விசிகா எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, எம்எல்ஏக்கள் அப்புறம் இந்த முக்கிய தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, விசிகாவிலையோ காங்கிரஸ்லயோ கம்யூனிஸ்டுகள்லயோ இல்ல வந்து மதிமுகவிலயோ இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து எனக்கு எனக்கு என்ன புரியல அப்படின்னா மத்தவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்களே வந்து முட்டு கொடுத்து ஸ்டாலின் நாங்க தான் தூக்கி பிடிப்போம்னு சொல்லி தோல்ல சுமக்கிற விஷயம் இருக்குல்ல, இதுதான் வேடிக்கையான ஒரு விஷயம். இதே வன்னி அரசு அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட்டணியை முறிச்சுக்கிட்டு தனியா வந்து மக்கள் நல கூட்டணி நடத்தும் போது டிவியில உக்காந்து பேட்டியில சொல்றாரு, பொது தொகுதி நாங்க கேட்டோம் கலைஞர்கிட்ட. அவர் என்ன சொல்றாருன்னா, பொது தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாருன்னு சொல்லி இதே வன்னியரசு அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் அவங்களுடைய சமூக நீதியான்னு சொல்லி நிறைய இடத்துல விமர்சனமும் வந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு வந்து திமுக அவங்கள வந்து தூக்கி உச்சாணி கொம்புல உட்கார வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்காரு. யாரு திமுக கூட்டணிய, திமுக கட்சியை, திமுக ஆட்சியை குறை சொன்னாலும் அவங்க மேல பாஜக சாயம் பூசுறது, இப்போ வந்து ஆதவ் அர்ஜுன் கூட பேசுறது முக்கிய காரணம் இவர் பாஜக அஜெண்டால தான் கட்சிக்குள்ளே வந்திருக்காருன்னா சில பேர் ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. தாயை கட்ட கூட அந்த அளவுக்கு ஊட்ட முடியாது, அந்த அளவுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா காலங்காலமா இதே பழகி போச்சு. எவன் திமுக பத்தி பேசினாலும் அவன் திமுக பிஜேபியோட பி டீம். உண்மையான பிஜேபியோட பி டீம் திமுக தான். இதை வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க வந்து வேற யாருன்னா ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துருச்சு.
கூட்டு வந்தது திமுக. கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீடு விழா யாரை கூட்டு வந்தாங்க? நீங்க ஏன் ராகுல் காந்தியை கூட்டு வந்து அந்த ஒரு விழாவை நடத்தல? உங்க கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் கூட அறிவிக்கப்படாத ஒரு பிரதமர் வேட்பாளருங்க உங்க கூட்டணியில. பாஜகவை எதிர்க்கக்கூடிய பிரதான முக்கிய கட்சிகள்ல உங்க கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கினவர் ராஜீவ் ராகுல் காந்தி. நீங்க வந்து சோனியா காந்தியவோ இல்ல ராகுல் காந்தியவோ மல்லிகார்ஜுன கார்கேவோ கூப்பிட்டு கூட இந்த ஈவெண்ட்டை நடத்திருக்கலாம். இல்லைன்னா உங்க கட்சியில இருக்கிறவங்க முக்கிய தலைவர்கள் இருக்காங்க, கூட்டணி கட்சியில அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, இவரை கூப்பிட்டு நீங்க வந்து அந்த விழாவை நடத்திருக்கலாம். எதுவுமே பண்ணாம பாஜக அமைச்சரை கூட்டின்னு வந்து நீங்க விழா நடத்தினீங்க பாருங்க. இதுக்கு மேலே மாறா பாஜக வேற யாரு இருக்கணும், அது உள்ள வந்துடும். இவங்க தான் வாசல்ல வந்து ரெட் கார்பெட் போட்டு உள்ள கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் யார் பாஜக புதுசா கூட்டின்னு வர போறான்னு தான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இது வந்து இவங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட் ஆயிடுச்சு. திமுகவை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் பாஜகன்றது. எனக்கும் அப்படிதான் முத்திரை குத்துனாங்க. தளபதி விஜய் அவர்கள் வரும்போதும் விஜய் வந்து பாஜகவுடைய பின்புலத்துல தான் இயங்குறாருன்னா நிறைய பேர் உருட்டு உருட்டுன்னு உருட்டினாங்க. திருப்பதியில லட்டு உருட்டின மாதிரி உருட்டினாங்க. திருப்பதி லட்டு இப்போ உருட்டுறாங்களா ஒரு உருட்டு, அந்த விட மோசமான உருட்டா உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இதுதான் வேலை. நீ ஒழுங்கா செய்யல அப்படின்னு சொன்னா நான் ஒழுங்கா செய்யல தாங்க, இதுக்கப்புறம் ஒழுங்கா செய்யறேன்னு சொல்லணும். இல்லைன்னா இல்லைங்க நான் சரியா தான் செய்யறேன், நீங்க தப்பா சொல்றீங்கன்னு சொல்லணும். நீ ஒழுங்கா செய்யலனா நான் எதனா ஒன்று சொன்னேன்னா நீ பாஜக பி டீம் சொல்றது. இதுதான் வந்து காலங்காலமா நடந்துகிட்டு இருக்குது. இந்த நான் கடந்து வந்த இந்த ஆறு ஏழு வருஷ அரசியல் பயணத்துல நான் நிறையவே இந்த விமர்சனங்களுக்கு உள்ளானேன். ஏன்னா இங்க நடக்கக்கூடிய விஷயம், ஆளுங்கட்சிக்கு எதிராக நாங்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே வந்து வேற மாதிரி மடம் மாற்றப்படுறதே தவிர அதுக்கு பதில் நாங்கள் இது வரைக்கும் கிடைச்சதே கிடையாது. இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.